வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Sivamurugan agencies furniture and electronics வழங்கும் மாபெரும் பரிசு குலுக்கல் திருவிழாவிற்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். குலுக்கல் ஆரம்பித்து சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மாதம் குலுக்கல் முடிஞ்சு மூன்றாவது மாத குலுக்கல் முதல் பாகம். என்ன ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் எக்ஸல் ஹண்ட்ரட் பைக்கு அல்லது முப்பதாயிரம் பணம் ஒரு நபருக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு மாதம் குலுக்கல் முடிஞ்சு நான்கு நபர்கள் போக பாக்கி உள்ள இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு சீட்டும் இந்த பக்கெட்டில் தான் இருக்கு. உங்கள் முன்னிலையில் பக்கெட்டில் கொட்டி குலுக்கி உங்களில் ஒருத்தர் தான் அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ண போகிறாங்க. டிவிஎஸ் எக்ஸல் ஹண்ட்ரட் பைக்கு அல்லது முப்பதாயிரம் பணம். இந்த டிவிஎஸ் ஹண்ட்ரட் பைக்குக்கு வந்துட்டு நாற்பத்தி மூணாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா எக்ஸோரம் ப்ரைஸ் வந்து கம்பெனி கட்டிரும். பாக்கி உள்ள ஆர்டிஓ, இன்சூரன்ஸ், டேக்ஸ் இதெல்லாம் வந்துட்டு உங்கள் பேரில் நீங்கள் கட்டி எடுத்துக்கணும். இப்போ யார் அந்த அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். இந்த இனிய பொங்கல் திருநாளில் இந்த பைக் வெல்லக்கூடிய அந்த அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். கொட்டி குலுக்கி கொடுங்க. பாகம் ஒன்று, சிவமுருகன் ஏஜென்சியின் பாகம் ஒன்று, மூன்றாவது மாத குலுக்கல் டிவிஎஸ் எக்ஸல் ஹண்ட்ரட் பைக். வீடியோ எடுத்துக்கிற மாதிரி குலுக்கி கொடுங்க. உங்கள் அனைவரது சீட்டுமே இந்த பக்கெட்டில் தான் இருக்கும். யாருக்கும் எந்த சந்தேகமும் வேண்டாம். சரியா மூன்று மாதம் பணம் கட்டியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த பரிசு உங்களுக்கு கிடைக்கும். உங்களில் ஒருத்தர் ஒரு குட்டி தம்பி தான் அந்த சீட் எடுக்க போறாரு. அந்த குட்டி தம்பி விடுங்க. தம்பி ஓடியாங்க, ஒரு சீட் எடுங்க. பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஒன்று
ஒரு சீட் எடுத்து கொடுங்க அங்கிள்கிட்ட.
ஆ எடு.
Very good.
இந்தா. வா வா, ஒன்றும் எடுக்கக்கூடாது, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு.
பதினொன்னு எழுபத்தி ஒன்னு.
போதும் வா. நீ எல்லா சீட்டும் எடுத்து கொடுத்துட்டு தான் வரையா இருக்குது. உட்காரு, ஒரு சீட்டு தான் எடுக்கணும்.
வாழ்த்துக்கள். பதினொன்னு எழுபத்தி ஒன்னு. நோட்ல வச்சு காமிச்சிருங்க. எம் வேலு ஈரோட்ல இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. மூன்று மாதமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். டிவிஎஸ் எக்ஸல் பைக்கினுடைய அதிர்ஷ்டசாலியா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. வாழ்த்துக்கள். எம் வேலு ஈரோடு மாவட்டத்திலிருந்து சீட்டு போட்டிருக்காங்க. மூன்று மாதம் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். அடுத்து இன்னும் ஒரு அரை மணி நேரம் செகண்ட் பேட்ச் குழுக்கள் இருக்கு. அது முதல் மாத குழுக்கள். அது இன்னும் கொஞ்சம் வர வைக்க வேண்டியது இருக்கு. அதை வர வச்சதுக்கு அப்புறம் இந்த இரண்டு அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஹாஃப் அன் ஹவர்ல பார்த்துருவோம். Thank you.